தனுசு ராசிக்கு எந்த திசை லட்சுமி யோகம் தரும் ஐயா?
இந்த ராசிக்காரங்களுக்கு தான் இடத்துல புதையலோகமே கிடைச்சிருக்குது. குபேர யோகம் உள்ள வீடு சொத்துன்னா இவங்களுக்கு தான். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட திசையில் வீடு அமைஞ்சா யோகம் அப்படின்னா,
தனுசு ராசிக்காரர்கள் வீடு கட்டும் பொழுதோ ஒரு இடம் வாங்கும் பொழுதோ எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
வீடு கட்டுறதுல வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா, பிரம்மஸ்தானம் நல்லா இருந்தவங்க தாங்க நிறைய பேர் அரசியல்வாதி ஆகியிருக்காங்க.
பிரம்மஸ்தானம் கெட்டு போயிருந்தால் என்னென்ன பிரச்சனை வரும்?
பிரம்மஸ்தானமும் கெட்டு போயிட்டா அந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில்
வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்னென்ன பரிகாரம் பண்ணணும், என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும்?
இந்த தை மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு
சுகமே சொல்ல ஐயா.
ஐயா சுகமே சொல்க. திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்கள் ஐயா.
நன்றிங்க ஐயா. தனுசு ராசிக்கு எந்த திசை லட்சுமி யோகம் தரும் ஐயா?
ஓகே ஐயா, dhanusu rasi அப்படிங்கிறது காலச்சக்கரத்தில் 9வது ராசி. மிக மிக பாக்கியமான ராசின்னா dhanusu rasi தான்.
ம்
இவர்களுக்கு சொத்து இதெல்லாமே வந்து ஒரு பெரிய பொருட்டே இல்லை. இவங்களுக்கு இயற்கையாகவே சொத்து அப்படிங்கிறது தாய் வழி சொத்து, இதெல்லாமே இயற்கையாகவே தன்னை போல் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு வீடுன்னு ஒன்று அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, கோயில் மாதிரி வீடு அமையுங்க.
ம்
வீடு அழகாக அமையும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட இடத்துக்கு பக்கத்துலையெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய செல்வந்தர், ஒரு பேங்கில் வேலை செய்கிறவங்க, ஒரு கல்வி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க, ஒரு கோயில் ட்ரஸ்ட்டில் வேலை செய்கிறவங்க, மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்புகள் நிறைந்த இடத்துல தான் இவங்களுக்கு வீடு சொத்து அப்படிங்கிறதே முதல்ல அமையும்.
ம்
வீடு கோயில் அப்படிங்கிறது ஒன்றும் வித்தியாசமாக இருக்காது. கோயிலை எப்படி பார்க்குறாங்களோ அது மாதிரி வீட்டை பராமரிப்பாங்க. வீட்டையே கோயில் மாதிரி மாற்றி அமைச்சுக்குவாங்க.
ம்
அமைச்சுக்குவாங்கன்னா எந்நேரம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் அந்த கோயில் வழிபாடுகளில் போனால் ஒரு வாசம் அடிக்குது பார்த்திங்களா, அது மாதிரி ஒரு சாம்பிராணி வாசம், விளக்கு தீபம் போடுறது, இதெல்லாம் பர்ஃபெக்டாக அந்த ராசிக்காரங்க அருமையாக பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
வீடு போய் பார்த்தாவே ஒரு அழகாக நம்ம சொல்கிறோமில்ல, வீடு பாரு, இப்போ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாவே ஒரு மங்களகரமாக தெய்வ நடமாட்டம் இருக்கிற மாதிரி தெரியுது. இவங்களுக்கெல்லாம் இயற்கையாகவே தெய்வ நடமாட்டம் உள்ள வீடாகத்தான் முதல்ல அமையும்.
நிச்சயமாங்க ஐயா.
அது ரொம்ப அதுலெல்லாம் ஒன்றும் குறையே இருக்காது இவங்களுக்கு.
ம்
இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட திசையில் வீடு அமைஞ்சால் யோகம் அப்படின்னா, பொதுவாகவே இவங்களுக்கு வடக்கு திசை அப்படிங்கக்கூடிய ஒரு தலைவாசல் மிக சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா தெற்கு திசை தலவாசலும் இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கு தொழில் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையெல்லாம் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. தொழில் நிறுவனம் இது மாதிரி மேற்கு திசை தலவாசல் இவங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை நிறைய வாரி வழங்கிட்டு இருக்குது நம்மளுக்கு பார்த்துருக்குறோம்.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர்த்த நான் ஒரு நிறைய ஜாதகம் பார்த்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு தான் இடத்துல புதையல் யோகமே கிடச்சிருக்குது.
ஓ! புதையல் ஒண்ணு புதையல் கிடைச்சிருக்கா?
புதையலே கிடச்சிருக்குது நிறைய வாடி. நான் நிறைய பேர்த்துக்கு இந்த புதையல் யோகம் புதையல் யோகங்கிறாங்கல்ல.
ஆமா, ஆமா. அது இப்ப கிடைக்காதுன்னு சொன்னாங்களே! ஆனா கிடைச்சிருக்கா?
ஆனால் புதையல் யோகம்னா நம்ம ஒரு நான் பார்த்த ஜாதகத்தில் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு 3 பேர்த்துக்கு பார்த்தேன். 3 பேர்த்துக்கு தான் புதையலே கிடச்சிருக்குது, தங்கம் கிடச்சிருக்குது.
ம்.
அதாவது அவங்க சொல்லி நம்ம கிடச்சிருக்குதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, அதை வந்து நிறைய பேர் சொல்கிற வழக்கத்தில் நம்ம பார்த்துருக்கோம்ல, இவங்களுக்கு புதையல் கிடச்சிது, அதை வச்சு தான் டெவலப் ஆனாங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா கவர்மெண்ட்டில் பிரச்சனை வந்துடும்.
ம்.
ஏன்னா ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, தனுசுக்கு 8ஆம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம்.
ம்.
அங்கே தானே குரு உச்சம் பெறுறாரு.
ம். ம்.
8ஆம் இடம் தானே புதையல் யோகம்.
ம்.
அப்போ அங்கே குரு உச்சம் ஆகிறப்ப இந்த புதையல் யோகங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தாய் வழி சொத்துங்கிறது இவங்களுக்கு நிறைய உண்டு. அதிர்ஷ்டமும் உண்டு. சின்னமாக ஒரு இப்போ அக்கா தங்கச்சி 3 பேர் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அக்காளுக்கு ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கலாம், வாரிசு இல்லாமல் இருக்கலாம். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த பெரியம்மா சொத்து, சின்னம்மா சொத்து, இப்படி இந்த சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இயற்கையாக வந்து இவங்களுக்கு உட்காந்துக்கும்.
ம்.
அதான் இவங்களுடைய சொத்தே வந்து பார்த்திங்கன்னா வேல்யூபிளான சொத்தாக தான் இருக்கும்.
ஆமா. மாறிருது.
இவங்களோட சொத்து ஒரு 4 சென்ட் வாங்குறாங்க ஒரு 1 லட்ச ரூபாய்க்குன்னா, ஒரு குறிப்பிட்ட வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 10 லட்ச ரூபாய்க்கு 5 லட்ச ரூபாய்க்கு போகும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி குபேர யோகம் உள்ள வீடு சொத்துன்னா இவங்களுக்கு தான் லட்சுமி யோகம்.
ம். லட்சுமி யோகம். ம்.
அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கண்டிப்பாக வாரி வழங்குங்க ஐயா.
ம். நிச்சயமாங்க. ஐயா, அந்த தனுசு ராசிக்காரர்கள் அலுவலகம் வச்சா எந்த திசையில வைக்கணும்?
ஐயா, அலுவலகம் அப்படின்னாவே இவங்க எந்த திசையில் வச்சா நம்மளுக்கு யோகம்னா, இவங்களுக்கு கிழக்கு திசையும் நான் மேற்கு திசையும் மிகப்பெரிய யோகம்னு சொல்லிட்டேன். இவங்க மேக்சிமம் இவங்களுடைய தொழில் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை போட்டு பணம் எடுக்கிற தொழில் வந்து இவங்க அதிகமாக செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அப்போ பணத்தை பட்டு பணத்தை எடுக்கிறதுனா வட்டி கொடுறது, தங்க நகை கடை வைக்கிறது, டீவுக்கு பணத்தை வார வாரம் வசூல் பண்ணி பண்ணுறது, இந்த மாதிரி தொழில் எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு மூலாதாரமாக அமையும். எப்போ உட்கார்ந்தாலுமே நம்ம அதிகமாக சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் தாங்க அந்த ஓனருங்கிறது உட்காரணும். அது எந்த திசையாக இருந்தாலுமே சரி, அந்த தென்மேற்கு மூலையில் வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ உட்கார்ந்தா அந்த பணம் அப்படிங்கக்கூடிய நிர்வாகத்திறமை, அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது அவங்க கைக்குள்ளேயே இருக்கும். இந்த தென்மேற்கு மூலையில் உட்காராமல் இவங்க இந்த வடகிழக்குலேயோ வடமேற்கு மூலையிலையோ போய் உட்காந்துட்டாங்கன்னா அந்த நிர்வாகத்திறமை கண்டிப்பாக எடுபடாது.
ம்.
அவங்களுடைய பேச்சு அங்கே எடுபடாமல் போயிடும்.
ம்.
அதனால் அவர்களுக்கு தன விரயமாகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே கண்டிப்பாக நிச்சயமாக கொடுக்குங்க.
நிச்சயமா, நிச்சயமா. தனுசு ராசிக்காரர்கள் வீடு கட்டும் பொழுதோ, ஒரு இடம் வாங்கும் பொழுதோ எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
வீடு கட்டுறதுல வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா பிரம்மஸ்தானத்தில் தாங்க அவங்க கவனமாக இருக்கணும். நம்ம பிரம்மஸ்தானம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் பிரம்மஸ்தானம்னா என்னன்னு தெரியணுமில்ல.
ம்.
பிரம்மஸ்தானம்னா வீட்டுடைய மையப்பகுதிங்கிறது தான் பிரம்மஸ்தானம்.
ம்.
ஒரு மனிதனுடைய தொப்புள் பகுதி எதுவோ அதுதான் பிரம்மஸ்தானம். இப்போ சாதாரணமாக நம்ம தொப்புளில் பழைய படத்துலலாம் பார்த்துருக்கோம்ல, எதை எங்கே குத்த மாட்டான், ஆனால் அந்த கத்தி மட்டும் இந்த சுருள் கத்தியாட்டு இருக்கு, அந்த வயிற்றுல மட்டும் விட்டு இப்படி இப்படி இழுப்பாங்க.
ம். ம்.
அது ஏன்னா தொப்புளில் தான் உள்ளே குத்தி இழுப்பான், அங்கே குத்துனா உயிர் போயிடும். அப்போ இந்த பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது சூரியனுடைய பகுதி. ஏன்னா தனுசுக்கு வந்து 11ஆம் இடத்துல தான் சூரியன் நீசமாக போகிறாரு, அது பாதகஸ்தானம்.
ம்.
அப்போ பிரம்மஸ்தானம் ஒருத்தருக்கு பாதிக்கப்படும். இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் பிரம்மஸ்தானம் தப்பாக கட்டக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். இப்போ ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு விழிப்புணர்வு சார்ந்த வீடியோக்களை தான் நம்ம பேசணும்.
ம்.
ஏன்னா ஒருத்தருக்கு நன்மை செய்யணும். இப்போ நம்ம சேனலில் வந்து ஒரு
ஆமா. பார்க்குற உறவுகள யாராவது ஒரு 10 பேர் பயனடைஞ்சா கூட, இதனால அதுவே நம்மளுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
இப்போ நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன் இது மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட ஏன் ஒரு நம்ம தப்பான ஒரு விஷயத்த சொல்கிறோம்னா, இது எல்லாமே உங்களுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது உங்கள் ராசிக்கு.
ம். ம்.
அப்போ அதில் நீங்கள் கவனமாக இருந்துட்டால், இது தப்பு வராமல் இருந்துட்டாவே நீங்கள் வீட்டை ஜெயிச்சிடலாமல்ல.
ம். ம்.
அப்போ இந்த பிரம்மஸ்தானம்னா என்னன்னு கேட்கணும். இந்த பிரம்மஸ்தானத்தினால என்ன பிரச்சனை வரும்னு பார்க்கணும். பிரம்மஸ்தானம்ங்கிறது வந்து வீட்டுடைய ஈசானிய மூலைக்கும் அதே மாதிரி தென்மேற்கு மூலைக்கும் ஒரு வீடு ஒன்று, உதாரணத்துக்கு ஒரு 40க்கு 30 ஒரு வீடு, இந்த அளவு கிடையாது, உதாரணத்துக்கு சொல்கிறேன், 40க்கு 30 ஒரு இடம் இருக்குது, வீடு இருக்குது அப்படின்னா ஈசானிய மூலைக்கும் இந்த தென்மேற்கு மூலைக்கும் ஒரு கிராஸில் ஒரு கோடு போடுவாங்க. அதே மாதிரி அக்னி மூலைக்கும் வாயு மூலைக்கும் ஒரு கோடு போடுறப்ப கத்திரிக்கோள் மாதிரி இப்படி ரெண்டாக வந்து உழுகும்.
ம்.
இப்படி ரெண்டாக பெருக்கல் குறி வந்து ஒரு ரெண்டு இடத்துல இப்படி பெருக்கல் குறி மாதிரி உழுகும். இந்த ரெண்டு இடமும் இந்த கிராஸில் வந்து இப்படி சந்திக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு பேர் தான் பிரம்மஸ்தானம்னு பேர்.
ம். ம். ம்.
அந்த பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது அந்த இடம்தான்.
ம்.
அந்த பிரம்மஸ்தானத்தில் ஒரு வீடு மட்டும் வந்து வெட்டுப்படாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு செவுரு வந்துடக்கூடாது, அந்த இடத்துல ஒரு வெயிட் வர்ற மாதிரி ஒரு கட்டடத்தை கட்டி எழுப்பிடக்கூடாது. அந்த இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அதாவது எந்த செவுரு வராமல் ஒரு வீட்டை கட்டுனா அது பிரம்மஸ்தானம் நல்லதுன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அப்படி இருந்தாலே முதல்ல யோகம்தான்.
ஓ! சூப்பர். என்ன யோகங்கய்யா கிடைக்கும் உங்களுக்கு?
இப்போ என்ன யோகம் அப்படின்னா, சூரியன் நல்லா இருந்தாவே அரசு உத்தியோகம் அவங்களுக்கு தன்னைப்பால தேடி வருங்க.
ம்.
இந்த பிரம்மஸ்தானம் மட்டும் நல்லா இருந்தாவே அரசு உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
நல்ல நிர்வாகத்திறமை. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழிலில் நிர்வாகத்திறமை, ஆளுமை, உங்களுக்குன்னு ஒரு தனி நாலேஜோட நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும்.
ம்.
பிரம்மஸ்தானம் நல்லா இருந்தவங்க தாங்க நிறைய பேர் அரசியல்வாதி ஆகியிருக்காங்க, அரசியல் தலைவர் ஆகியிருக்காங்க, பஞ்சாயத்து தலைவர் ஆகியிருக்காங்க, எலெக்ஷனில் நின்று முதல்ல ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
4 பேர் பஞ்சாயத்து வந்து உங்கள் வீட்டில் உட்காந்து இந்த பஞ்சாயத்தை எனக்கு தீர்த்து கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஓரளவுக்கு ஒரு பொசிஷனில் இருக்காங்கனாவே இந்த பிரம்மஸ்தானத்தோட மகிமை தான்.
ம்.
இந்த பிரம்மஸ்தானம் அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஏறுமுகமான வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தொடர்பு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், அரசாங்கத்தோடைய தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு அரசியல், அரசாங்கம், அரசு துறை சார்ந்த ஒருவருடைய பழக்க வழக்கம் இவர்களுக்கு எல்லாமே ஒரு முன்னேற்றமான பாதையில் கண்டிப்பாக கொண்டு போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு பிரம்மஸ்தானத்துடைய மகிமை இருக்குது.
நிச்சயமா. சரிங்க. அது தனுசுக்கு பிரம்மஸ்தானம் நல்லா இருந்தால் என்ன யோகம்னு சொல்லிட்டீங்க. பிரம்மஸ்தானம் கெட்டு போயிருந்தால் என்னென்ன பிரச்சனை வரும்?
ஐயா, பிரம்மஸ்தானம் கெட்டு போனாவே என்னன்னு சொன்னாவே அந்த மூலையில் அந்த 2 இடம் செவுரு கிராஸ் ஆகக்கூடிய அந்த மையப்புள்ளியில் செவுரு வந்துட்டாவே பிரம்மஸ்தானம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ பிரம்மஸ்தானம் கெட்டு போனவங்களை முதல்ல ஹார்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஹார்ட்னா இதயம்.
ம்.
ஏன்னா சூரியன் பிரம்மஸ்தானம், ஹார்ட்னா இதயம். இதயத்தை வந்து நம்ம முதல்ல போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிக்கணும். இதயம் சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புன்னு தான் நம்ம பேசுகிறோம். அதே அவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் கொஞ்சம் நல்ல நிலைமையில் இருந்துட்டாருன்னா ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி சிம்பிளாக வந்துடுவாங்க, சின்ன செக்கப் பண்ணி வந்துடுவாங்க.
ம்.
சூரியனுக்கு இது அவங்க ஜாதகத்தோட ரொம்ப கெட்டு போய் பிரம்மஸ்தானமும் கெட்டு போயிட்டா அந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு வந்திருக்குது. நானே பார்த்துருக்குறேன். பிரம்மஸ்தானம் கெட்டு போனவங்க ஹார்ட் ப்ராப்ளத்தை அவங்க சந்திச்சிருக்காங்க.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீடு கட்டுறீங்கன்னா நீங்கள் எதில் கவனம் செலுத்துறீங்களோ இல்லையோ, முதல்ல பிரம்மஸ்தானத்தை முதல்ல கவனமாக செலுத்தணும். ஈசானிய மூலைக்கும் தென்மேற்கு மூலைக்கும் ஒரு நேர் கோட்டு போட்டு, அதே மாதிரி வாயு மூலைக்கும் அக்னி மூலைக்கும் ஒரு நேர் கோடு போட்டு அந்த கிராஸ் வர்ற இடத்துல உங்கள் வீட்டில் ஒரு வரைபடம் இன்ஜினியர் வரைஞ்சி கொடுக்குறாங்கன்னா அங்கே செவுரு வராமல் இல்லை வெயிட் வராமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை தான்.
ம்.
அவங்க தெரியாமல் கூட போட்டிருக்கலாம், இயற்கையாக கூட உங்களுக்கு அமையலாம். இதை விட வந்து என்னென்னா சூரியன் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் பிரம்மஸ்தானம் வெட்டு போடுற மாதிரி தாங்க உங்களுக்கு வீடே அமையும்.
ம். ம்.
நீங்கள் இதில் நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கணும்.
ம்.
ஒரு மேப்பை பார்க்குறவங்க இனிமேல் இதில் இருக்கிற கொஞ்சம் கவனம் செலுத்துங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ தனுசு ராசிக்காரர்கள் வீடு கட்டுறவங்க இல்லை வீடு கட்ட பிளான் பண்ணியிருக்கவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்னென்ன பரிகாரம் பண்ணணும், என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும்?
இந்த தை மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளுக்கு சீத்தாப்பழ அபிஷேகம்
நின்ற கோலத்து பெருமாளா, படுத்த கோலத்து பெருமாளா? அது ஒரு கேள்வி இருக்கு.
ஐயா, அது வந்து நம்ம வந்து எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஓகேங்க ஐயா.
ம்.
அபிஷேகம் பண்ணுறதுக்கு நம்ம எந்த கோலத்துலையாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் பெருமாளுக்கு பண்ணணும்.
ம்.
அப்போ அந்த பெருமாளுக்கு இந்த சீத்தாப்பழ அபிஷேகத்தை பண்ணி, அதாவது அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த வீடு அப்படிங்கக்கூடிய பாவம் அப்படியே இயங்க ஆரம்பிச்சிடும்.
ஃபஸ்ட்டு கேட் நான் முதல்ல சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கேட் ஓப்பன் ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு கேட்டு ஓப்பன் ஆயிரும்.
ம்.
அப்படி ஓப்பன் ஆகிட்டாவே நம்மளுடைய பேப்பர் அடுத்த ரெக்கார்டு, நம்ம பேப்பர் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
இது நல்ல ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மரம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம், பாக்கு மரம்
அந்த பாக்கு மரத்துக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்துறது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், உயிர் கொடுக்கறது.
உயிர் கொடுக்கறது. ம்.
அது உங்கள் இடத்துல வச்சு நீங்கள் வளர்த்துனாலும் சரி. ஆனால் பாக்கு மரத்தை உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துறப்ப, உங்கள் இடத்துல வச்சு வளர்த்துறீங்கன்னா அது தெற்கு மேற்கு தென்மேற்கு மூலையில் தான் வச்சு வளர்த்தணும்.
ம்.
அதுக்கோசரம் நீங்கள் பாக்கு மரங்கிறது ரொம்ப கோங்கோங்கோன்னு வளரும். நான் பாக்கு மரத்தை வளர்த்துறேன்னு சொல்லிட்டு வடக்கு கிழக்கு வடகிழக்கில் கொண்டு போய் ஈசானிய மூலையில் வச்சு வளர்த்துறக்கூடாது.
ம்.
ஏன்னா அந்த காந்த விசை கதிர்களை அந்த பாக்கு மரம் தடுத்து நீங்களே நல்லது பண்ணுறேன்னு போய் கடைசியில் அந்த கதிர்களை வந்து வீட்டுக்குள்ளே வராமல், அந்த சூரிய ஒளி வராமல் வீட்டில் வந்து நீங்களே ஒரு பிரச்சனையை தேடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்போ பாக்கு மரத்தை வளர்த்தணும். உங்கள் வீட்டுடைய தெற்கு மேற்கு தென்மேற்கு இந்த 3 இடங்களில் பாக்கு மரத்தை வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி வளர வளர உங்களுடைய கஷ்டங்கள் குறைஞ்சி, ஒரு நிலமாக இருக்கட்டும் பூமியாக இருக்கட்டும், உங்களுடைய சுகஸ்தானம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே இந்த நாலாம் பாவத்துக்குள் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே இந்த பாக்கு மரம் வளர வளர நாலாம் பாவம் அப்படியே வளர்ந்து கொண்டே இருக்கும், நல்ல வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ம். இப்போ செகண்ட் கேட்டும் ஓப்பன் ஆயிரும் உங்களுக்கு.
இது செகண்ட் கேட்டு இப்போ ஓப்பன் ஆயிடுது. முதல்ல இவங்க யாருக்கு தானம் பண்ணணும்னு இருக்குதுல்ல, ஒரு சீத்தா பழத்தை தானம் பண்ணுறதுன்னா எல்லாத்துக்கும் நம்ம பண்ணிட முடியாது.
ம். ம்.
இப்போ காலச்சக்கரத்தில் 9ஆம் இடம், அது என்ன ராசின்னு சொல்கிறோம்? 9ஆம் இடங்கிறது dhanusu rasi சொல்கிறோம். இந்த dhanusu ராசிக்கு நல்ல ஒரு பொருள் வரவு, தன வரவு, பண வரவு அப்படின்னா அந்த ராசிக்கு 2ஆம் இடத்தை தானே பார்க்கணும்.
ம். ம்.
அப்போ அந்த ராசிக்கு 2ஆம் இடங்கிறது காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடம். அப்போ கர்மம் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் இதை பண்ணணும். நீங்கள் கர்மம் பண்ணுறதுன்னா யார் அப்படின்னா இறுதி சடங்கு செய்கிறவங்க.
ம். ம். செய்கிறவங்க.
உங்களுக்கு நீங்கள் இந்த சீத்தா பழத்தை தானம் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்.
ம்.
ஏன்னா கர்மஸ்தானங்கள். இப்போ இந்த டெட் பாடி எரிக்கிற இடத்துல அந்த வண்டி உள்ளே தள்ளுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இந்த பணத்தை வச்சு எரிக்கிறதுக்கு பற்ற வச்சு பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த கர்ம காரியங்களுக்கு சேவ் பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி கோடி போடுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாமே கர்மம் பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் குருனா பணம், வெறும் நீங்கள் பழத்தை மட்டும் தானம் பண்ணிடக்கூடாது.
ம்.
பணத்தை ஒரு மினிமம் ஒரு உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு 500 ரூபாயோ ஒரு 1000 ஒரு நல்ல பணமாக கொடுக்கணும். நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 10 ரூபா 20 ரூபாயெல்லாம் கொடுத்து அசிங்கப்படுத்தக்கூடாது. ஒரு நல்ல அவங்களுடைய சீத்தாப்பழத்தை வாங்கி ஒரு 2-3 கிலோ வாங்கி ஒரு நல்ல வெத்தலை பாக்கில் வச்சு இந்த பணத்தை கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து எனக்கு வீடு நல்லபடியாகணும்னு நீங்கள் மனசார வழிபட்டுக்கிட்டீங்கன்னாவே கூட இந்த பரிகாரங்கள் அவங்க அதை வாங்கிட்டாவே உங்களுக்கு ஒரு வீடு, நிலம், பூமி சம்மந்தப்பட்ட எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் அது நிவர்த்தியாகி இந்த நாலாம் பாவம் இயங்க ஆரம்பித்து உங்களுக்கு ஒரு நல்ல வீடு, வண்டி, வாகனம், சொத்து, தன சேர்க்கை, குடும்பத்தில் ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி, இது எல்லாமே இயல்பாக இயங்குங்க ஐயா. இது நம்ம நிறைய வாடிக்கையாளர்கிட்ட செஞ்சு செஞ்சு பார்த்து பார்த்து அது வேலை செய்யுதுங்க ஐயா நல்லா.
நிச்சயமாங்க. நிச்சயமா, நிச்சயமா. நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்கீங்க தனுசு ராசிக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
சுகமே சொல்க. அனைவருக்கும் வணக்கம்.